சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள MLA-க்கள் விடுதியை வீட்டு வசதி வாரிய ஒப்பந்த ஊழியர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், வணக்கம். இவங்களோட போராட்டத்துக்கான நோக்கம் என்ன? எவ்வளவு நேரமா இந்த போராட்டம் நடைபெற்று வருது? விவரம்.
நிச்சயமாக சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் குடியிருப்பு பாத்தீங்கன்னா ABCD என 4 பிளாக்குகள் இருக்கு. இதுல மொத்தமாக 240 குடியிருப்புகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கடந்த 2000 ஆண்டுல இருந்து வீட்டு வசதி வாரிய பராமரிப்பின் கீழே ஒப்பந்த பணியாளர்களாக ஒரு 45 பேரை பணி நியமனம் செய்து பணியமர்த்தப்பட்டு பணி செய்யக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. இவர்களுக்கு வந்து ESI PF எதுவும் இல்லாம பணி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தின் பேர்ல இவங்க கடந்த 25 வருட காலமாக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய இந்த பராமரிப்பு வந்து பொதுப்பணித்துறைக்கு மாற்றப்பட்டதனால வந்து கடந்த 2 மாதங்களா இவர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளம் என்பது குறிப்பிட்ட தேதியில் வராம சரியாக 15ஆம் தேதியில் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதன் நிலையில இன்று வந்து அவர்கள் பணிக்கு வர வேண்டாம் என்று ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றனர். இதனால வந்து அந்த 45 குடும்பங்களும் நடுத்தெருவிற்கு வந்துவிடும் என்பதனால அந்த ஒப்பந்த பணியாளர்கள் வந்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் குடியிருப்புகள்ல முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. குறிப்பா வந்து இவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படாமல் இவர்களை வேலை வாங்கியதும் சரி, அது மட்டும் இல்லாம இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் வந்து சரியான நேரத்துல கடந்த 2 மாதங்களாக சம்பளம் வழங்காததும், அது மட்டும் இல்லாம முன்னறிவிப்பு இல்லாம பணியை விட்டு நிறுத்துவதும் என்பது இவர்களை பெரும் அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குது. குறிப்பாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்களை கடந்து செல்லும் பொழுது அவர்களிடமும் முற்றுகையிட்டு இவர்களுடைய கோரிக்கையை தெரிவித்தனர். அந்த கோரிக்கையை எடுத்து சென்று முதலமைச்சரிடம் கூறுவதாகவும் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்காங்க. இருப்பினும் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றபடி இதுவரை தெரியவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. போராட்டத்தின் போது பாத்தீங்கன்னா பொதுப்பணித்துறையின் அதிகாரிகள் வந்து அப்பகுதியை பார்வையிட்டனர். அதன் பிறகு செய்தியாளர்கள் அந்த இடத்தை சூழ்ந்து கொண்டதனால் பொதுப்பணித்துறையினரும் அவர்களை அப்புறப்படுத்த முடியாத சூழல்ல வெளியேற காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்தால் தங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். எனவே அதனால நாங்க போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.